வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகளோடு. முதலில் தலைப்புச் செய்திகள். இரணை மடுக்குளத்தின் சகல வான்கதவுகளும் திறப்பு. மக்கள் இருப்பிடங்களுக்குள் உட்புகுந்தது வெள்ளம். மதுபான சாலை வேண்டாம், விளக்கு மாற்றுடன் பொதுமக்கள் போராட்டம். சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் அனைத்து பொருட்களிற்கும் பத்து வீத இறக்குமதி வரி அமெரிக்கா அறிவிப்பு.
ஜிடிஏயில் வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள ராசியான வீட்டு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களை நாடுங்கள். இத்துறையில் நீண்டகால அனுபவமும் பொறுமையும் நிறைந்த அனைத்து வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்றவர்.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் ஆறு நான்கு ஏழு ஒன்பது எட்டு இரண்டு ஏழு எட்டு எட்டு நான்கு.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
வீடு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களின் ஆதரவில் மின்னல் தொலைக்காட்சியின் இன்றைய செய்திகள் இடம்பெறுகின்றன. தொடர்வது விரிவான செய்திகள். எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச அவர்கள் வீடமைப்பு அதிகார சபையின் அமைச்சராக இருக்கும்போது உருவாக்கப்பட்ட வீட்டு திட்டங்களை நிறைவு செய்யாமல் அரைகுறையாகவே விட்டுள்ளன. அவை அனுர அரசாங்கத்தில் முழுமையடையுமா என பாராளுமன்றத்தில் இடம்பெற்ற கேள்வி பதிலின் போது பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் அவர் பாராளுமன்றத்தில் உரையாற்றும் போது,
கடந்த அரசாங்கம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலிருந்து கோட்டாபய ராஜபக்சவுடைய அரசாங்கத்திலே வந்து ஏதோ சஜித் பிரேமதாஸ் அவர்களை பழிவாங்குறாங்கள் என்றதின் அடிப்படையிலே அந்த வீடு திட்டங்களை முடிவுக்கு முடிவு செய்யாமல் அறகுறையாகவே விட்டார்கள். அப்ப பல வீடுகள் பல வீடுகள் சிலர் அவர்கள் கடனாளியாக மாற்றப்பட்டிருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு சொல்லப்பட்டது நீங்கள் இந்த குறிப்பிட்ட அளவு வேலையை செய்தால் அடுத்த தொகை கிடைக்கும் என்று. ஆனால் துரதிருஷ்டவசமாக மட்டக்களப்பு மாவட்டம் முழுவதும் போரதீவு பெட்டா இருக்கட்டும், பாகரையா இருக்கட்டும், வவுணதீவு பிரதேச செயலக பிரிவாக இருக்கட்டும், மாவட்டம் முழுவதும் எத்தனையோ வீடுகள் இன்னும் ஒரு குறைபாடாக இருக்கின்றன. நீங்கள் உங்களுடைய அளித்த பதிலே நீங்கள் சொன்ன விடயம் உங்களுக்கு அந்த ஒதுக்கீடுகள் வரும் பொழுது நீங்கள் அதை செய்யலாம் என்று. ஆனால் என்னுடைய கேள்வி வந்து இந்த மக்கள் இன்னும் எவ்வளவு காலத்துக்கு ஒரு கடனாளியாக வீடும் இல்லை, கடனும் வாங்கி கடனாளியா இருக்கிறார்கள். கடந்த கோட்டாவின் ஆட்சி காலத்தை நாங்கள் சொன்னாங்க, வீடு திட்டங்கள் வீடு அமைப்பு அதிகார சபைக்கு சொன்னாங்க, முதலாவது கட்டமா அந்த வீடுகளை முடிக்க சொல்லி. அப்ப என்னுடைய கேள்வி, உங்களுடைய அரசாங்கத்தின் இந்த நிதி வரும் பொழுது முடித்து தாரன்றதை ஒரு திருப்தி அடையக்கூடிய வகையான பதில் இல்லை. என்றால் ஒரு பொறுப்புள்ள அரசாங்கம் என்ன சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நாங்கள் ஒரு ஆறு மாதத்துக்குள்ள முடித்து தாரோம், ஒரு வருடத்துக்குள்ள முடித்து தாரோம், இல்லை என்று சொன்னால் நாங்கள் முடித்து தர மாட்டோம். என்றால் இன்னும் எவ்வளவு காலத்துக்கு இந்த மக்கள் வீடு வருமா இல்லையான்னு பார்த்திருக்க வேணும்.
அம்பாறை கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்திற்கு முன்னால் பெரிய நீலாவணை பகுதியில் புதிய மதுபான சாலை வேண்டாம் என பொதுமக்கள் விளக்குமாற்றுடன் போராட்டத்தை முன்னெடுத்தனர். கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் தாங்கள் போராட்டம் மேற்கொண்ட போது அன்று திறக்கப்பட இருந்த மதுபான சாலையை அப்பொழுது மூடினார்கள். ஆனால் இப்பொழுது மீண்டும் திறப்பதற்கு ஏற்பாடு நடைபெறுகின்றது. எனவே எங்களுக்கு இவ்வாறான மதுபான சாலை வேண்டாம் என வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கேட்டுக்கொண்டனர். பின்னர் அவ்விடத்திற்கு வருகை தந்த வடக்கு பிரதேச செயலாளர் அதிசயராஜிடம் மகஜர் ஒன்றினை வழங்கிய பின் போராட்டம் நிறைவு செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
சத்தியம் விட்டு தாரன், எங்கட மக்களை ஏமாற்றிடாருங்க, எங்கட மக்களை காப்பாத்துங்க. இவ்விடத்துல உங்களோட காலடி தேடி வந்திருக்கிறோம். இதுக்கு ஒழுங்கான ஒரு தீர்வெடுத்து உடனடியாக உறுதிமொழியோட அதை தந்து தீர்மாறு உங்களை தெய்வமா நினைச்சு இவ்விடத்துல நாங்க இந்த பயில தாரோம்.
நாட்டில் ஏற்பட்ட சீரற்ற வானிலையால் கிளிநொச்சி மாவட்டத்தில் மக்கள் இருப்பிடங்களிற்குள் வெள்ள நீர் உட்புகுந்ததுடன் உள்ளக போக்குவரத்துகளும் பாதிக்கப்பட்டுள்ளன. பலத்த மழை காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டதுடன் இரணைமடு குளம் வான் பாய்ந்து வருவதுடன் குளத்தின் சகல வான்கதவுகளும் திறக்கப்பட்டுள்ளன. கனகாம்பிகை குளம், கல்மடு குளம் உள்ளிட்ட நீர்ப்பாசன குளங்களும் வான் பாய்ந்து வருகின்றது. இதனால் வெளியேறும் வெள்ள நீர் மக்கள் குடியிருப்புகள் உள்ளக வீதிகளை கடந்து செல்கின்றது. வெள்ளம் வழிந்தோடும் நிலையில் கண்டாவளை, கோரக்கன்கட்டு, முரசு மோட்டை, ஊரியான் உள்ளிட்ட தாழ்நில பகுதியில் உள்ள மக்களை அவதானமாக செயற்படுமாறும் குளங்களை பார்வையிடும் மக்கள் அவதானமாக செயற்படுமாறும் இடர் முகாமைத்துவ பிரிவு அறிவுறுத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அரசாங்கத்தால் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சிறப்பு ஏற்பாடுகள் சட்டமூலத்தின் சில சரத்துக்கள் அரசியல் அமைப்புக்கு முரணானதென தீர்ப்பளிக்க கோரி தாக்கல் செய்யப்பட்ட குறித்த மனுவின் சமர்ப்பணங்களை முன்வைப்பதற்காக எதிர்வரும் இருபத்தி நான்காம் திகதி விசாரணைக்கு அழைக்குமாறு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக கோரப்பட்ட வேட்பு மனுக்களை ரத்து செய்யும் நோக்கத்துடன் கடந்த அரசாங்கம் இந்த சட்டமூலத்தை சமர்ப்பித்துள்ளதாக மனுதாரர் சுட்டிக்காட்டியுள்ளார். முன்மொழியப்பட்ட சட்டமூலத்தில் உள்ள சில விதிகள் மக்களின் வாக்களிக்கும் உரிமையை பாதிக்கின்றதென்றும் இது அடிப்படை மனித உரிமைகளை மீறுவதாகும் என மனுதாரர் குற்றம் சாட்டியுள்ளார். அதன்படி குறித்த சட்டமூலத்தில் உள்ள சர்ச்சைக்குரிய சரத்துக்கள் நிறைவேற்றப்பட வேண்டுமானால் அவை பாராளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டு சர்வஜன வாக்கெடுப்பு மூலம் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என தீர்ப்பளிக்குமாறு கோரி மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அனுராதபுரம் நீதிமன்றத்தால் வழக்கு ஒன்று தொடர்பில் பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட நிலையில் கடவுச்சீட்டை நீதிமன்றில் ஒப்படைக்குமாறும் நீதிமன்ற அனுமதி பெற்றே வெளிநாடு செல்ல முடியும் எனவும் அனுராதபுர மேல் நீதிமன்றம் கட்டளை பிறப்பித்துள்ளதாக வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் டெலோ அமைப்பின் தலைவருமான செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். மஹிந்த ராஜபக்ச ஆட்சி காலத்தில் முள்ளிவாய்க்காலில் நடந்த அனர்த்தங்களையும் இராணுவம் செய்த கொடூரமான செயற்பாடுகளையும் பொதுவழியில் பேசியதாக பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் விடுதலை புலிகளுடன் இணைந்து இலங்கை அரசாங்கத்திற்கு எதிராக சதி செய்தேன் என்ற அடிப்படையில் எம்மை கைது செய்தார்கள். வவுனியாவிலும் அனுராதபுரத்திலும் வழக்குகள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றன. கடந்த பதினாறாம் திகதி வழக்கு நடைபெற்ற போது நான் அதற்கு சமூகம் அளிக்கவில்லை. அதனால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. மேலும் இந்த வழக்கு பதினைந்து வருடங்களுக்கு மேலாக நடைபெற்று வருகின்றதென வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் டெலோ அமைப்பின் தலைவருமான செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் அனைத்து பிரிவினரையும் பொருளாதார செயற்பாட்டில் ஈடுபடுத்தும் நோக்கில் இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தை தயாரிப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை தயாரிப்பது தொடர்பாக நிதியமைச்சின் அதிகாரிகளுடன் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற முதற்கட்ட கலந்துரையாடலில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த கருத்துக்களை தெரிவித்தார். கடந்த அரசாங்கங்களில் பன்முகப்படுத்தப்பட்ட நிதிக்காக பெருமளவு நிதி ஒதுக்கப்பட்டிருந்தாலும் அந்த பணம் பயனுள்ள திட்டங்களுக்கு பயன்படுத்தப்படவில்லை எனவும் பன்முகப்படுத்தப்பட்ட நிதியை தேசிய திட்டங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய வகையில் வழங்குவது குறித்தும் இங்கு கவனம் செலுத்தப்பட்டது. நெல் கொள்வனவு செய்வதற்காக அரிசி உற்பத்தியாளர்களுக்கு வழங்கும் கடன்களை ஒரு வருடத்திற்குள் வசூலிப்பது குறித்தும் அந்த வர்த்தகர்களிடம் உள்ள அரிசி கையிருப்புகளை ஒழுங்குபடுத்துவது குறித்தும் தற்பொழுது அமுலில் இருக்கும் நிவாரணம் வழங்கும் முறையில் குறைபாடுகள் உள்ளதாகவும் அவற்றை அடையாளம் கண்டு நிவாரணங்கள் தேவையான சமூகத்தை சரியாக அடையாளம் கண்டு அந்த செயல்முறையை விரிவுபடுத்த வேண்டியதன் அவசியத்தையும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடர்வது வெளிநாட்டுச் செய்திகள். பிப்ரவரி முதலாம் திகதி முதல் சீனாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் அனைத்து பொருட்களுக்கும் பத்து வீத இறக்குமதி வரியை விதிப்பது குறித்து ஆராய்ந்து வருவதாகவும் சீனாவை இலக்கு வைத்து மேலும் வரிகளை விதிக்கப் போவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். ஜனாதிபதியாக பதவியேற்றவுடன் மெக்சிகோ கனடாவில் இருந்து வரும் பொருட்களுக்கு இருபத்தி ஐந்து வீத வரியை விதிக்கப் போவதாக அறிவித்திருந்த ஜனாதிபதி இப்போது சீன பொருட்கள் மீதான வரிகள் குறித்தும் அறிவித்துள்ளார். சீனாவில் இருந்து வரும் அனைத்து பொருட்களுக்கும் அறுபது வீத வரியை விதிப்பேன் என ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரத்தின் போது ட்ரம்ப் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. தொடர்வது விளையாட்டுச் செய்திகள். இலங்கை சுற்றுப்பயணத்திற்காக அறிவிக்கப்பட்டுள்ள ஆஸ்திரேலியா டெஸ்ட் அணியின் பதில் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ள ஸ்டீவன் சிமித் காயமடைந்துள்ளதால் அவர் இலங்கை அணியுடனான டெஸ்ட் தொடரில் விளையாடுவது சந்தேகம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆஸ்திரேலியாவில் தற்போது நடைபெற்று வருகின்ற பிக் பாஷ் லீக் கிரிக்கெட் தொடரில் நடைபெற்ற போட்டியின் போது ஸ்டீவன் சிமித்தின் வலது முழங்கையில் காயம் ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக இலங்கைக்கு எதிரான டெஸ்ட் தொடருக்கு முன் துபாயில் நடைபெறவுள்ள பயிற்சி முகாமில் அவரது பங்கேற்பு தாமதமாகியுள்ளது. இந்த நிலையில் சிமித் தற்போது மருத்துவ நிபுணரின் ஆலோசனை பெற்று வருவதாகவும் எதிர்வரும் நாட்களில் அவர் பயிற்சி முகாமில் இணைய எதிர்பார்ப்பதாகவும் ஆஸ்திரேலியா கிரிக்கெட் சபை தெரிவித்துள்ளது. எது எவ்வாறாயினும் காயம் காரணமாக சிமித்தால் தொடரில் விளையாட முடியாவிட்டால் உதவி தலைவர் டிராவிஸ் ஹெட் முதல் முறையாக ஆஸ்திரேலியா டெஸ்ட் அணியை வழிநடத்துவார் என எதிர்பார்க்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இரணைமடுக்குளத்தின் சகல வான்கதவுகளும் திறப்பு. மக்கள் இருப்பிடங்களுக்குள் உட்புகுந்தது வெள்ளம். மதுபான சாலை வேண்டாம், விளக்கு மாற்றுடன் பொதுமக்கள் போராட்டம். சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் அனைத்து பொருட்களிற்கும் பத்து வீத இறக்குமதி வரி அமெரிக்கா அறிவிப்பு. இத்துடன் மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.